நல்ல பாத்ரூம் எங்க நாடகம் பார்க்க தோரிய தெரு வாங்க இந்த சூத்து ஊத்தி அரை வாங்க போறேன் சாமியை சாமிய கும்பிட்டுக்குறோம் இந்த வண்டியல்ல அண்ணன் கொஞ்சம் தூக்கி கேட்டு சட்டியில் எத்தனை ஓட்ட இருக்குன்னு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படி கட்டா இவன் தான்டா டிரைவர் காளி முண்டை ஹலோ ஹலோ

i am going Let's <laughs> body Yeah, I get it too. விட்டு நாளைக்கு போகிற நாடகத்தில் தெருவில் சார் போய்க்க முடியுமா கொஞ்சம் சார் போய்ங்க தம்பி இந்த இடியப்பம் மயிரெலாம் சொல்லப்படாது இது வேறு நாடகம் கப்ளிங் ஓஸ் நாடகம் ஒன்று பேசி ஒரே ஒரு விஷயம் பள்ளிக்கூடத்தில் போய் வீட்டு பாடம் கொடுத்து அதை எவனும் மனப்பாடம் பண்ணலை சாயந்தரம் வந்து கப்ளிங் ஓஸு எங்கே என்னங்க இடியப்பம் இதை மனப்பாடம் பண்ண பள்ளிக்கூடத்தில் புழு புழுன்னு வடிப்பாங்க பேர் அன்ப கொண்ட ஏன் ஆஞ்சிங்கள் அத்தனை பேருமே நான் வணங்குவது மனிதனாக நினைத்து அல்ல கர்ணனான் நினைத்து ஆண்களை பூரா எந்த கர்ணனா நினைக்கிறேன் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைக்கிறேன் உங்களை என் தாய்மாரலை பூரா அன்னை தெரசாவ நினைச்சு வணங்குறேன் ஒரு ஜில அதுக்கு கைதட்டில்லையா அதுக்குத்தானே புருஜென்ற போல காடி வாங்குற கைதட்டவன் தானே தன்னானா கொட்டுறது எப்படின்னு யாருக்காவது தெரியுதா எங்கள் அப்பாத்தாவெலாம் தன்னானா கொட்டும் அப்படியே நைவாத்தையும் கொட்டுங்க காரும் போறத பாருங்க அடி இப்ப இப்போ கூப்பிட்டா ஓடி வருவாள் அந்த அந்த ரெண்டு பேர் சட்டியை கட்டிட்டு கூட ஓடுறேன் திகன்னு என்ன கும்மி காலங்கள் மாறி போச்சு பக்தியை எப்படி பக்தியோடு கும்பிடுவதுன்னு தெரியவில்லை இந்த தமிழனுக்கு அதெல்லாம் சிந்திச்சு பார்க்க ஆத்தா சத்தி மாரியம்மன் இங்கே இருக்குல்ல இந்த ஜாமியெல்லாம் லேஜான ஜாமியும் கிடையாது துடியான தெய்வம் அந்த ஜாமிக்கே பயில ஊரம் கிசடிக்கிறானா காலையில் காலேஜ் போகும்போது ஆத்தா அது பின்னாடியே நூற்றி எட்டுக்கு போன அடிச்சிருக்கு எப்படி அவன் விழுந்துருவ முண்டை போய் தீட்டு வராவன் அதே உண்மை இங்கே இருக்க பெரியவங்களுக்கு தான் தெரியும் ஒரு விழா நடத்துறது எவ்வளோ கஷ்டம் அதனுடைய வேதனை பெரியவங்களுக்கு தான் தெரியும் பெரியவர்களும் வர வர பெரிய மாதிரி இருங்க பயலட்டு போய் கணேஷ் கோயில் கேட்குற வெக்க மாயிடலாமே அவங்க தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா போய் எனக்கு ரெண்டு மனுஷம் ஊத்துக்குறான் அப்போ மைய நீ வெதரில் தூக்கி போட்டு முடிச்சேன்னா ஏன் மதிக்க மாட்டேன் உன்னை தான் ஜோப் பண்ணியே ஆ பாரு அள்ளுதாரா ஒரு சில பெரியவர்கள் செய்யக்கூடிய தவறினால் ஒட்டுமொத்த பெரியவர்களும் குற்றவாளி அல்ல அந்த ஸ்தானத்தை நம்ம தான் வச்சுக்கிறோம் முதலாம் பார்த்தா பத்து லட்சம் பேர் இருப்பா ஒரு கிராமத்தில் ஒரே ஒரு ஆளுதேன் நரச்ச மீசை ஒரே ஒரு கோமனா அதில் பூரா அப்பாத்தா விட்டு மஞ்சளாக இருக்கும் டொங்காஸ் லாங் என்னமும் சொல்ல முடியாது உங்கள்கிட்ட அப்படி அப்போ பத்து இருபது பேரை அடித்து காற்றை கடிச்சிக்கிட்டு தொடையை கடிச்சு கிடப்பாங்க அவர் அங்கேருந்து வருவார் யாரா செலக்கணும் பையனாடா ஆமாங்கய்யா என்னடா கோத்தா சண்டை ஒன்றும் இல்லையா வீட்டுக்கு போடா காலையில் முப்பட்டு வரேன் புழக்கிறேன் போயிடுவேன் இப்போ அதே பெரியாள் வர சொல்லு பெரியாள் சத்தேன் பத்து பேர் அடிச்சிரு கிடக்காங்கன்னா இங்கிருந்து டா அது எவன்டா கையில் இறக்கி விட மாட்டேன் வீட்டுக்கு போக மாட்டேன் இந்த ஆள்ட்டே வருவேன் என்ன என்னடாண்டி என்னடா இல்லை என்னடான்னு சொன்னி என்னடா இல்லை நான் உனக்கு பெரியப்பா பெரியப்பா நக்கு இங்கே வேலை போடா அப்படின்னா அவர் உட்காந்து விடிய விடிய அழுகிறார் அவன் கேடு காலங்கள் மாறி போச்சு ஆனால் இந்த பெரியோருடைய இந்த உழைப்பும் இந்த நிர்வாகம் பார்க்கக்கூடிய தலைமையேற்று நடத்தக்கூடியதெல்லாம் எப்போ தெரியுமாடா இளைஞர் அவங்க வயசு வரும்போது தான் தெரியும் அதே உண்மை அப்பெல்லாம் பெரியாடுகள் பூரா என்ன பிட்டுப்படமா பார்த்திய கிடையாது அப்போ பிட்டுப்படம் என்பது என்ன செம்புரியாடு தவறுது மாடு காலை ஓடுறது ஐயா என்னையே காளை ஓடுறது கூப்பிட்டு வந்தார் ராதா வாடான்டார் நான் பள்ளிக்கூடம் போயிட்டு பைய பைக்கட்டை வச்சுருந்தேன் நரம் பையன் பைய வச்சுட்டு வா மாடு தவம் லேசா பிடிச்சி விடுன்ட்டார் நான் சொன்னேன் பிடிச்சி எங்கேடா விட நாசமாக போக கப்பலிங் தெரியலையே அப்படின்ட்டு பால் மாட்டை இழுத்து பிடிச்சிக்கிட்டாரு நான் கால மாடை தவிச்சு முனியை பிடிச்சி கிச்ச கிச்சின்னு இருந்துச்சு அன்னைக்கு அடித்த தான் இன்னும் அந்த புண்ணை ஆறலை வெறி நீக்குறோம் இந்த மூணு பேர் வர்றேன் எங்கள் அண்ணங்க என் தம்பி வந்துட்டேன் வாடா வாடா காப்பு கட்டின்னு சட்டி உள்ள வர்றாவேன் அவன் தாண்டா காப்பு சட்டி பெண்கள் பூரா இங்கே கேள்விப்பட்டே நூறுநாள் வேலை இருக்காத்தா நூறுநாள் வேலை போய் உழைங்க மங்கு மங்குன்னு வெட்டின அங்கே போய் என்ன பண்ற தாயம் போடுற அதுவும் பார்த்தா ஒவ்வொரு ஒம்பளையும் கெட்ட வார்த்தை பேச நான் கருத்து அப்புறம் தாயம் விருத்த உருட்டி விட்டா விழுகுது நல்லா உருட்டு கிருச்சுன்னு உருட்டு என்ன விருத்தம் கேட்டால் விழுகு அதுக்கு எப்படி பேசுதுன்ற ஒரு தாயம் அடி தேவடியா ஒரு பன்னெண்டு அடி குச்சிக்காரி ஒரு மூணுனா தாயம் கட்ட உனக்கு தேவடியாவா டேமட் சிச்சு கங்க அதில் கிளவியில் பார்க்குறேன் சிப்பிங்கிற விளையாடுறதுக்கு அதை ரெண்டு பயலுக்கு பார்த்துட்டு செம்ம புகரான்னு போன உடனே அதுக்கு என்ன பாண்டுச்சு வேலைக்கரோட விழுந்த தோழர் ஓட்டக்கூடிய என் ஆண் சிங்கங்களே இளஞ்சிங்கங்களே ஒரு தம்பி சொல்கிறேன் வந்தாலேருந்து கணேஜி போயில கணேஜி போயில என்ன கணேஜி போயில போடு உதோடு நக்கு நாப்பில் இருக்கும் கணேஜி போயில போடலாம் கிடைக்க மாட்டேங்குதா மண்ணை போடு நக்கு ஆனால் அந்த கணேஜி போயில போடுறவங்க எப்படா பொண்டாடிக்கிட்ட முத்தம் கொடுக்குறேன் அதுலேயும் உதட்டிலும் போட்டு வச்சுக்கிட்டு பிடி போவேன் சுமித்தா ஒரு கிஸ்ஸு ஊண்டு அது போட முண்டை வெட்டி இழுத்து தலைமும் கற்றுக்கிட்டில் நெளிஞ்சு இந்த கணேஷ் போல வைக்க வேண்டாம் சரி விழா கம்பிட்டிகிட்ட கொடுங்க ஆக சிறந்த ஆயுதமே அன்புதான் அன்பால் அனைத்தையும் வெல்ல முடியும் என்ற சொல்லுக்கெணங்க எம்கே ஆ ரண்ணன் பயலுகடா கொடூரம்மா

அது ரெண்டு ஒம்பளை பிள்ளையை யார் பிள்ளையும் தெரியல வாங்கயா நன்கடை வழங்கும் அன்பு உள்ளங்கள் அனைவரும் யாகராக இருந்தாலும் நிகழ்ச்சி நடத்துபவர்களிடம் கொடுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம் நன்கொடை உழங்கும் அன்பு உள்ளங்கள் யாராக இருந்தாலும் நிகழ்ச்சி நடத்துபவர்களிடம் கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ஆமாம் நிகழ்ச்சி நடத்துறது கிங் ஆஃப் அசல் நாயகன் அஜித் நண்பர்கள் மேலத்தர் தோரிமான் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஆமா ஆமாம் ஆமாம் ஊட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நிகழ்ச்சி நடத்துறவுல முதல் சொல்லுங்கய்யா அவங்கதான் ஐம்பது பேர் உள்ளது எந்தா உள்ள பேனை கொண்டு வந்து எதில் காயல் கட்ட போடறான் யாரா தம்பி எனக்கு வேர்கட்டும்பா தம்பி என்னை காப்பாத்தினா போதும் மாடு வேர்த்தா தான் விளையாடும் போடா போய் எங்கிட்ட போய் தூம்புடா போடா தூங்குடான்டே முட்டை நாக்கு ஏ இப்ப யாரா சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி போயிட்டு போயிட்டு இவங்க ஊர அந்த நிகழ்ச்சி நடத்தின நாலு வயலுக்கு அந்த பொம்பளை பிள்ளைகளை இருந்தா அதை என்கிட்ட கேட்குறேன் அவங்க என்ன சாப்பிடுவாங்க நேந்திரம் பழம் சாப்பிடுவோம் இங்க ஒரு ஐம்பட்டு பேர் உள்ளதாண்ட கிடைக்கும் அறுபத்தாறு பேர் இதுல என்னென்ன பத்து பயலு உள்ள போய் சின்ன பயலுங்க டான்ஸ்கார பிள்ளை உட்காந்துருக்கும் போது ஊர் அம்பளார் வந்தார் இங்கே வார எவ்வளோ ஒழுக்கமான ஊர் ஏன்டா படிக்கிற வயலுக்கு என்னத்திர பார்த்துக்கிட்டேன் ஊர் லாரா அந்த அந்தாலும் மண்டி ஓட்டேன் நான் பார்த்துக்கிறேதா நீ ட்ரெஸ் மாத்துத்தா ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே அதோட சமாதி அடைஞ்சிக்கிறேன் காலம் என்ன பெண்களே பூரா தங்கச்சியை பார்க்கணும் கட்டின மனைவியை தவிர என் தமிழன் அதில் உறுதுணையாக இருக்கேன் ஒரு சில ஆள் செய்கிற தப்புனால ஒட்டுமொத்த தமிழ்நாடு தமிழ பூரா குற்றவாளி நான் ஒத்துக்கிற மாட்டேன் என் தம்பியை பூரா திருறாங்க பிகர் கிடைக்காம பூரா இப்போ இடம் பிடிக்கிறாங்கடா ஒரு காலேஜ் போய் சேர்றேன்னா அந்த அந்த எத்து பிள்ளைய ஆள் அந்த சுருட்ட முடிய ஆள் ஏன்னா எந்த பிள்ளை கிடைக்குதோ அந்த பிள்ளையை நல்லா விரும்புங்க காதல் பண்ணுங்க பெத்ததாய் தேப்பின் சமூகத்தோடு கல்யாணம் பண்ணிக்கோங்க அவ்வளோதான் நீ பாட்டுக்கு முப்பத்தி ரெண்டு வயசானால அப்பே அத்தா பொண்ணு வாப்பாக ஜோசியிட்ட போய் சாதகம் பார்ப்பான்னு நினைச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் மண்டி ஓடு மண்டி ஓடு மண்டி ஓட்டு செருப்புட்டு எடுத்து அடிச்சுக்கணும் ஒரு பாட்டு பாடிக்கிறோம் பம்பா நதி கரோரா அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஏ பம்பா நதி கரோரா

முருகனுக்கு இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் எத்தனையோ தமிழ்நாட்டில் இருக்கு அத்தனைக்கும் மாலை ஓட்டு போகிறவங்க ஒரு மனதோடு சாமியை போய் கையால் ஜோத்தோட நல்லா வைக்கணும் நீ போய் வேண்டினா சாமி உன் வீட்டில் வந்து பார்த்துக்கிறோம் அதெல்லாம் வேண்டது கிடையாது போய் வேண்டும் போதே சொல்வாங்க அவன் ஏழு மாடி கட்டிகிட்டே அப்படியாவது கவுத்து விடு அவன் வண்டி நல்லா போகுது என் டிவிட்டு போக மாட்டேங்குதுன்னா அப்படித்தான போகும் செய்வினை என்றால் என்ன யாருக்குமே தெரியாது பூரா பேரும் காஜை ஜெலவழித்து ஜெய்வனம் வச்சுக்கிட்டு இருக்கு அந்த காஜை மிச்சம் பண்ணி சேமித்து வச்சாலும் உங்கள் குடும்பத்தை பார்க்கலாம் இது யாருக்குமே தெரியல எனக்கே இன்னொரு ஜெய்வனை வச்சுருக்காங்க ஆமாம் கள்ளிச்சேரி காளி முனிங்கன்னும் பதினெட்டாம் படி இல்லைன்னா நாடக உலகத்திலே தனி ஒரு மரண மனிதனாக போராடி இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்க முடியாது ஏன் தொடர்ந்து வெற்றி காண்கிற எம்கேஆர் நான் செய்த தருமம் தான் என்னையும் காக்குது இங்கே இருக்க என் தமிழ் உறவுகள் அத்தனை வத்தையும் காக்கு பசித்தோருக்கு உணவு கொடுக்கணும் எத்தனை பேருக்கு தெரியுது யாருமே கேட்க மாட்டேங்க ஆமா பசிக்கு உணவு இவன் கணேஷ் பேர் கூட கொடுக்க மாட்டேன் தை தட்டேன் உலகத்திலே முதல் தெய்வம் யாருன்னா பத்து மாசம் நம்மளை சுமந்து பெத்தெடுத்த தான் முதல் தெய்வம் கை தட்டால ஊரை அம்மா சொல்றதை கேப்பாக்குங்க எங்கே கேட்பேன் இந்த கடைக்கு போய் கடுகள்ல வாங்கிட்டு போனா கேப்பேன் காதலிக்குத்தான் முன்னுரிமை அதை சொல்கிறேன் நான் தான் சொல்லிவிட்டேன் அதை பெரிய வைரல் ஆக்கி விட்டாங்க லவ் ஒரு போன் நம்ம ஆளுக பேசுகிற இடமே வேற கையிலேயே பொத்திக்கிறேன் கையிலேயே போற்றிட்டு தான் இடிய போக மாட்டேன் கையிலேயே பொத்திட்டு ஒரு மணி நேரம் சொல்லுவேன் சொல்கிறா சொல்ற ஏய் அனிதா சாப்பிட்டியாடா அது உடனே நான் சாப்பிட்டேன்டா என்ன சாப்பிட்டேன்றிவேன் சோறுன்னு சொல்லும் விட மாட்டேன் என்ன அரிசி நவாப்பிடா எங்கள் வீட்லேயும் நகா பூத்தேன் பார்த்தா முண்டை ரேஜர் ஜி இருப்பேன் அடுப்பு என்னண்டுவேன் சிலிண்ட்ரு தான் பாரதா இண்டியனா இண்டியன் வைக்க மாட்டேன் எச்சி எப்படி வருது நீர் எப்படி போகுது உன் பாவாடை என்ன கலரு சட்டியில் பூ போட்டிருக்கா மயிரை பிடிக்கா அம்புட்டின்னு சொல்லிட்டு அப்படித்தேன் போனை வச்சுட்டு ஒண்ணுக்கு இருக்க போயிருக்கேன் அந்த லவரு போன் அடிச்சிருச்சு சரி அவங்க அப்பா போன் எடுத்துட்டார் நீ அஜய் இல்லையா ஏ அஜய் நோத்தா என்ன அஜய் மலை வெட்டி முடியும் போன வைடி உடனே அவன் வந்துட்டேன் வந்தவனே பார்க்குறேன் லவ் ஒரு ஃபோன் எடுத்து பேசுகிறேன் ஏ என்னடா கால் பண்ணியா போட இடியட் உன்னை லவ் பண்ண மாட்டேன் உங்கள் அப்பா என்ன எங்கள் ஒத்தவங்கம்மா சொல்கிறாரு உடனே இவன் சொல்கிறேன் விடுறா புரட்டாசி ஏழாம் தேதி அவனை போட்டு தள்ளிடுவேன் அவனை போட்டு தள்ளிடுவேன் நீர்மாலைக்கு மட்டும் வந்துட்டு போயிரு பெத்த தகப்பனே கண்டாக்கரு போட்டு தமிழ்நாடு ஆகி போகுது இதில் இந்த வாரி சிரிக்கிறாங்க வார் இவங்க ஊரம் பிளான் பண்ணுறாங்கண்ணா தாய் தகப்பன் இருக்க வரை அந்த அருமை தெரியாது ஒரு வீட்டில் தகப்பேன் போய்விட்டா அந்த குழந்தைக்கு கல்வி அறிவு போய்விடும் தாய் போய்விட்டால் அரிசுவை உணவும் உண்மையான பாசம் போய்விடும் தாய் தகப்பன் இருக்க வரைக்கும் அந்த அருமை தெரியாது அதே மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக நூறாண்டு காலம் சிரிச்சுக்கிட்டு அண்ணன் தம்பியாக இருங்க எல்லாரும் இன்னைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு காண நீ பெரியாள் நாம் பெரியாள்ன்னா கடைசியில் பெத்த தாய் தான் பெரியாள் அதுதான் அப்பெல்லாம் ஏது இன்னைக்கு பொம்பளையால் ஊரம் என்ன பண்ணுறிய பூரா யார கேட்டாலும் பிரியாவை தூக்கிட்டு போனாலே மாஜம் எப்படி இருக்கு அறுத்துட்டாங்க அறுத்துட்டேன் டாக்டர் அடுத்து தையல் போட்டிருக்கு எண்பது இலை ஓட்டிருக்கு என்ன இலை ஏன் அன்றைய காலத்துல ஏன் சோபிரசவான் ஐயா ஓய் வரப்போட்டுவார் அப்பத்த பின்னாடியே போய் களை எடுத்துக்கிட்டே இருக்கான் ஐயா ஓசுன்றேன் எல்லாம் பதிமூணு உள்ள பதினாலு உள்ள ஏன் இட்ஸ் வெரி ஹார்டு ஒர்க் பிள்ளைய பெற்று கருப்பாக்கி தூக்கிட்டு விடுவாங்க மாடு நாக்கு தள்ளலாம் எங்க நகல்ற பார்த்தா அவங்க ஆத்தா அரட்டன்னு புள்ள இந்த தட்டி கிடப்பேன் முன்னூறு கிலோ உள்ள பார்த்தா கட்லாம் என்ன ரெண்டா பிறந்த மாதிரி கிடப்பேன் ஓடி அந்த தாயி இதுல பால் குடிச்சானா தாயை சாச்சு கருவில் சாச்சிருக்கேன் மட்டார்னு முட்டி தொட ஒண்ணு இந்த தட்டி இருக்கு இப்ப பிள்ளை பத்து தூக்கிட்டு வரது மருதமணி மாதிரி இம்புட்டுக்கானா ஒரு ஜனமே பேய் நினைச்சு ஓடி நேரம் ஆகி போச்சு அதனால சுருக்கமாக முடிச்சுக்கிட்டு கப்பிளிங்க நோங்குறேன் என்ன காலத்திலும் பொண்ணு வாங்கக்கூடிய சகல சௌபாக்கியம் தரும் சரி சத்தியமாரியம்மன் ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்லை எண்பத்தி மூணாவது ஆண்டு அப்ப இந்த கிராமத்தார்கள் எப்படி நடத்தியிருப்பாங்க துவரிமான் மேல தெரிவில் அருமகு ஸ்ரீ சத்துமாரி நமக்கு நாகம்பாள் அலங்காரமும் அபிஷேக ஆதாரண விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான் நடைபெறும் காலையில் முடிஞ்சா இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் கிங் ஆஃப் அசல் நாயகன் அஜித் நண்பர்கள் மேலத்தரு ஊர் கிராமது மக்கள் அன்போடு வெளியூர்லேருந்து வருகை அந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் பாசத்தோடு நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக் என்னும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் உங்கள் மத்தியில் நடைபெறும் நடிப்பு சேந்தன் நடிப்பு சன்னன் என் அன்பு தம்பி சின்னத்துறை அவர்கள் பெரிய கருப்பாக தோன்றி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார் அதனை தொடர்ந்து கொல்லிமலையிலிருந்து நான் வருவேன் என்று சின்ன கருப்பு வேடமிட்டு வரக்கூடிய அன்பு தம்பி கார்த்திக் அவர்கள் சின்ன கருப்பாக நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக இருக்க இருக்க பதிமூணு கிலோவா மாறி கொண்டிருக்கிறார் எனது அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமல் உள்ளே மருதங்குடி மருதனார் ஏய் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னராக நடிக்க காத்துக் கொண்ட ஒரு கலைஞனை மேடைகளை நடிக்க வைத்த அழகு பார்க்கிறது எத்தனை பேர் எனக்கு தெரியாது நான் பார்ப்பேன் எல்லாத்துக்கும் பசி என்பது பொது கலை என்பது போது அவன் அவன் திறமை வைத்து வாங்கக்கூடிய பேர்தான் இந்த கைதட்டு என்பதை இரண்டாண்டுக்கு முன்னாடி இந்த காளையை கயிறு விட்டு விளையாட விட்டவன் எம் கே ஆனா மாடு பாச்ச கோணம் அதிகமாயிருச்சு யாரும் பக்கத்தில் வர மறுக்கிறாங்க அதனாலதான் விளையாடுறது இந்த மருதமணி மாடு அதனைத் தொடர்ந்து உங்களை சிரிக்க வைக்க வந்து கொண்டிருக்கிறான் என்னுடைய மாணவன் இந்த முண்டா அழகு எல்லாம் என் மாணங்கிறேன் என்ன முண்டா நினைக்கிறேன் தண்ணி அடிக்கிறாங்க என்னடா தொண்டடா முண்டை போட்டு குடிக்க எம்ஜிஆருடைய வயல் மாடு கூட முளைக்குச்சி அதிர் பேரும் என் அன்பு தம்பி மனப்பாறையை சேர்ந்த பாலமுருகன் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக்கொண்டார் ஆடல் அரசிகள் அபிநய சுந்தரிகள் ஒரு உள்ள பார்த்தீங்கன்னா இந்த முடுக்கானது இறக்கும் குட்டியர் வெட்டில் எச்சி ஓட்டின மாதிரி தவளை குட்டி மாதிரி கோயிலா கிடையாது இது சகிலா பசத்துக்குரிய நடன மங்கை எங்களது சாந்தி அவர்கள் ஒரு நடன மங்கையா நடிக்க காத்து கொண்டிருக்கிறார் ஆடி மாச காத்தடிக்க பாட்டி கொஞ்சம் சேத்தனைக்க மாணி மாங்குயிலே

பின்பாட்டு இசை அமது எத்தனை பேருக்கு இந்த தம்பியினுடைய குரல் பிடிக்குமோ எனக்கு தெரியாது நான் இவனுடைய ரசிகன்